தொழிலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு காதலியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த இசையால தான் ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க அவங்க மனைவி.
அதுதான் பிரச்சனையே. நிறைய பேர் இதை இன்னொரு ஆங்கிள் கொண்டு போயிடுவாங்க, அதில் ஏதோ செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்ற ஆங்கிள் கொண்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை, பெண்கள் வந்து பெரிதும் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறது என்னென்னா, என்னை வந்து மதித்து என் மூஞ்சை பார்த்து நாலு வார்த்தை பேசணும். அப்போ என் மற்ற மத பெண்களுக்கு இந்த தைரியமும் இந்த சமூக ஏற்பும் வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமிய பெண்களுக்கு பிறக்கும் போதுலேருந்தே அவங்களுக்கு இருக்கு இல்லையா? அப்போ அவங்க ஏன் விட்டு கொடுக்கணும்? நிறைய டைம்ஸில் இதுக்கு நேர் மாற என்ன ஆகும்னா, அவர் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, என்கிட்ட அன்பாக இருக்காருல்ல, எப்போவுமே எனக்காக ஹெல்ப் பண்ணுவார், எனக்கு ஒன்றுன்னா அவர் தாங்க மாட்டார், ஆனால் நான் தான் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற பெண்கள் இருக்காங்க. அது முழுக்க முழுக்க ஆரோக்கியமானதுன்னா ஆரோக்கியமானது இல்லை.
இப்ப விவாகரத்துன்றது வந்து இப்ப அது சமூக மாற்றத்திற்கான ஒரு விஷயம் நினைக்கிறீங்களா?
போக போக விவாகரத்து அதிகமாகத்தான் ஆகும். ஏன்னா பெண்களால் சுயமாக இந்த நாட்டில் வாழ முடியுது, முன்ன வாழ முடியாது.
திரைப்பிரபலங்களோட விவாகரத்து அதிகமா விவாதிக்கப்படுது. ரீசெண்டாக வந்து நம்ம இசைப்புயல் ar rahman அவருடைய விவாகரத்து, அவங்க மனைவி தான் அதை அறிவிச்சிருந்தாங்க. அப்போ அவங்க குடும்ப குடும்பத்தில் ஏதோ சிக்கல் இருக்குது அப்படின்னு நிறைய கதைகளும் பின்னணியில் பேசப்படுது. குறிப்பாக இதற்கு முன்பாக ஜிவி பிரகாஷ் சைந்தவி, அப்புறம் ஜெயம் ரவி அவங்க மனைவியை பிரிஞ்சது, இப்படி விவாகரத்து குறித்து அதிகமாக பேசுறது. இதில் என்ன இன்னொரு விஷயம்னா, இவங்க கப்புள்ஸாக இன்டர்வியூஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லையா மீடியாவில், அதில் வந்து ரொம்ப காதலை அதிகமாக வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. திடீர்னு விவாகரத்துன்னும் போது ஒரு பெரிய அதிர்ச்சியாகவும் இருக்குது. அதுவும் கூட ஒரு ரீசனாக இருக்கலாம் இதை பற்றி அதிகமாக விவாதிக்கிறதுக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாகவே விவாகரத்தோட எண்ணிக்கை அதிகமாக தான் இருக்குது. இப்போ இவங்களாம் திரைத்துறையை சேர்ந்த பிரபலங்கள்ன்றதுனால ஊடக வெளிச்சம் பெறுதே தவிர, சாதாரண மனிதர்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய விவாகரத்து நடக்குது. திருமணம்ன்ற உறவு இன்னும் இன்னும் ரொம்ப மென்மையாயிட்டே வருது. மலரினும் மெல்லியதுன்னு வாங்களே, அது இன்னும் மெல்லியதாக அது ஆயிட்டே வருது. சிலரால் தான் அது செவ்வி தலைப்பட முடியுது. நிறைய பேரால் அந்த திருமணத்தை தக்க வைக்கவே முடியல.
ம்.
முன்ன வந்து திருமணங்கள் ஏதோ கஷ்டமோ நஷ்டமோ கூட இருந்தாங்க அப்படின்னா, அந்த காலத்து பெண்கள் வந்து ரொம்ப டிபெண்ட்டாக இருந்தாங்க. அப்போ பெண்களோட சூழ்நிலை என்னென்னா, அவங்களுக்கு சொத்துரிமை கிடையாது, அவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொந்தமாக வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, படிப்பு கிடையாது, தனியாக வாழ முடியாது, திரும்ப வீட்டுக்கு வந்துட்டால் நம்மளை ஏதாவது நெகட்டிவாக சொல்லுவாங்க, நல்ல தங்கால் மாதிரி தான் ஏதாவது ஆகிடும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியான கான்செப்ட். அதனால் எல்லோரும் சாந்தா சக்குபாய் லெவலுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ வந்து பெண்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டதுனால, ஈவன் லீகலி அண்ட் சோஷியலி பெண்கள் ஆணுக்கு சமமாயிட்டாங்கன்றதுனால, நான் தனியாக கூட இருந்துப்பேன், ஆனால் எனக்கு பிடிக்காத ரிலேஷன்ஷிப்பில் என்னால் இருக்க முடியாது, நான் சகிச்சிக்கவே முடியாதுன்ற லெவலில் பெண்கள் வந்துட்டாங்க. இப்போது எதுக்கு சகிச்சிக்கணும், எனக்கு இருக்கிறதே ஒரே ஒரு வாழ்க்கை அப்படின்ற எண்ணம் வந்துருச்சு. முன்ன என்ன யோசிப்பாங்கன்னா, ஈரேழு ஜென்மத்துக்கும் இவர் தான் என் பிராணநாதா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்த பெண்கள் ஆ நிச்சயிக்கப்பட்டது, it can never be broken இருந்தது வந்து அது ஹோலி மேட்ரிமோனியெல்லாம் கிடையாது, அது லீகல் கான்ட்ராக்டு.
சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டது.
எனக்கு வேண்டான்னா அந்த கான்ட்ராக்ட் விட்டு வெளியில் வந்துட்டு சும்மா கூட நான் தனியாக இருந்துக்கிறேன், ஆனால் என்னால் சிரமப்பட முடியாதுன்ற நிலைமைக்கு ஆண்களும் வந்துட்டாங்க, பெண்களும் வந்துட்டாங்க. ஏன்னா திருமணம்ன்றது ஒரு டிரான்சாக்ஷன் தானே, ஒரு கொடுக்கல் வாங்கல் இருக்குது அதில். அந்த கொடுக்கல் வாங்கல் சமமாக இருக்கும்போது அந்த உறவில் இருக்கிறதுல அவங்களுக்கு ஏதோ ஒரு நிறைவு ஏற்படுது. கொடுக்கல் வாங்கல் சமம் இல்லை. கொடுக்கல் வாங்கல்னா நம்ம பணம்னு நினைக்கக்கூடாது. அவங்களோட நேரம், அவங்களோட ப்ரெசன்ஸு, அவங்களோட குவாலிட்டி டைமு, அப்புறம் அவங்களோட இமோஷன்ஸ், அவங்களோட ட்ரீம்ஸ், ஏதோ ஒன்று அவங்க ரெண்டு பேரும் பிணைக்கிறதுக்கு ஒரு ஆற்றல் மிகுந்த சக்தி இருக்கணும் இல்லையா? எதுவுமே அவங்கள பிணைக்கல, ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்கிறாங்க, அந்த லீகல் கான்ட்ராக்ட் மட்டும்தான் இருக்குது அப்படின்றப்போ அது மட்டும் எதுக்கு இருக்கணும், அதையும் எடுத்துடலாம் அப்படின்ற ஆட்டிடியூட் மக்களுக்கு வருது.
சிலர் விவாகரத்தின் போது வந்து அவருக்கு இவரு கூட தொடர்பு இருந்துச்சு அப்படின்னு திரைத்துறையில அதிகமா பேசுறது உண்டு. ஆனா ar rahman பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப பக்தியோடு இருக்கிறவர், அவர் ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு உடையவர். அவரை பத்தின நெகட்டிவ் விஷயங்கள்லாம் அவ்வளோவா வந்ததே இல்லை. இப்போ அவரு குடும்ப வாழ்க்கையில வந்து சரியா இல்லையா அப்படின்னு ஒரு
இந்த ஒரு ஒரு இன்னொரு கேரக்டர் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு பெண்ணாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது வேற ஒரு அவங்களோட ஈடுபாடாக இருக்கலாம். அவர் தொழிலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு காதலியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏழு சுரங்கள் தான் ஒரு காதலின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மனைவி என்ன நினைப்பாங்க, உனக்கு அதுதான் வேணும்னா அது கூட இரு அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நமக்கு அதை பற்றி பர்சனலாக தெரியாது.
ம். இல்ல, இயேசுதாஸ் வந்து ஒரு மேடையில சொல்லும்போது என்னுடைய முதல் மனைவி என்னுடைய இசைதான் அப்படின்னு சொன்னாரு.
அவங்க லைஃப் ம் ஆ ஸோ ஒருத்தர் வந்து அவங்களோட தொழிலை, அவங்களோட எ அவங்களோட ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு அம்சத்தை அவங்க ரொம்ப ரொம்ப நேசிக்கும் போது பெண்கள் அதை விரும்புறதில்ல. அவங்க பெண்கள் பொதுவாக என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் முக்கியமான கதாபாத்திரமாக இருக்கணும், எனக்காக தான் இந்த திருமணம் நடந்ததே தவிர உங்கள் லைஃப்பில் ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக இருக்கிறதுக்கு அப்போ எனக்கு என்ன மரியாதை அப்படின்னு பெண்களுக்கு கோவம் வருது.
இல்ல, அப்ப ரஹ்மான உதாரணமா எடுத்துக்கிட்டா அந்த இசையால தான் ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க அவங்க மனைவி.
அதுதான் பிரச்சனையே.
ம்.
இப்போ நான் பர்சனலாக நம்ம பேச வேண்டாம். இப்போ வேற ஒரு கதாபாத்திரம் எங்கேயோ ஒரு வெள்ளி கிரகத்தில் ஒரு மனுஷர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அவர் நல்ல சிற்பி, அந்த சிற்பத்தினால மயங்கி ஒரு மனைவி அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு வைங்களேன். ஆரம்பத்தில் அந்த சிற்பம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது, அவரோட கலை நுணுக்கம் அவங்களுக்கு பிடிக்குது, எல்லாம் இருக்கும், ஈர்ப்புக்கு அது காரணமாக இருக்கும். ஆனால் ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரோ ஆகணும்னா ஒருத்தர் ஒருத்தர் அதில் டைம் இன்வெஸ்ட் பண்ணணும்ல. அந்த மனிதர் அங்கே அந்த சிற்பத்தெல்லாம் விட்டுட்டு பொண்டாட்டியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பொண்டாட்டி வெளில கூட்டிகிட்டு போகணும், பொண்டாட்டியை மெச்சிக்கணும், அவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் கவனிக்கணும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கண்டுக்கணும், அவங்க ஏதாவது அவங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது அதில் இவரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும், அதை பற்றி ஒரு கமெண்ட்டு சொல்லணும், அதெல்லாம் இருக்கணும்ல. நீ ஒரு ஓரமாக இன்னொரு சிலை மாதிரி இருமா, நான் போய் நூறு சிலையை செதுக்கிட்டு வரேன்னு சொல்லும்போது பெண் என்ன நினைக்கிறாங்க, அப்போ நான் ஒரு மனுஷி இங்கே உயிரோடு இருக்கிறேனே, எனக்கு என்ன மரியாதை, நான் என்ன இந்த வீட்டில் ஒரு டெக்கரேட்டிவ் ஐட்டமா, நான் ஒரு பெண் இல்லையா, ஒரு மனுஷி இல்லையா, எனக்குன்னு சில தேவைகள் இருக்கும் இல்லையா, என்கிட்ட பேசணும். நிறைய பேர் இதை இன்னொரு ஆங்கிள் கொண்டு போயிடுவாங்க, அதில் ஏதோ செக்ஷுவல் ப்ராப்ளம் இருக்குன்ற ஆங்கிள் கொண்டு போயிடுவாங்க. அப்படி இல்லை, பெண்கள் வந்து பெரிதும் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறது என்னென்னா, என்னை வந்து மதித்து என் மூஞ்சை பார்த்து நாலு வார்த்தை பேசணும்.
எனக்கு என்ன மனசு கஷ்டமோ, எனக்கு என்ன ஆசை பாசமோ அதை பற்றி அவர் ஒப்பீனியன் சொல்லணும். இல்லை என் ஒப்பீனியன் சொல்கிறதுக்கு எனக்காக அவர் நேரத்தை ஒதுக்கணும். எனக்கு நேரமே இல்லை, அவர் புத்தகம் தான் அவருக்கு பெருசு, அவர் கிட்டார் தான் அவருக்கு பெருசு, அவரோட கவிதைகள் தான் அவருக்கு பெருசுனா, நீ கவிதையே கட்டி அழு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிற மனப்பான்மைக்கு பெண்கள் வந்துட்டாங்க. நிறைய மனைவியர் என்ன சொல்லுவாங்கன்னா, அவருக்கு வந்து வேற ஒரு விஷயம், அவரோட புக்கு, அவரோட தமிழ் பற்று, அவரோட பாலிட்டிக்ஸு ஏதோ வேணால் இருக்கலாம், அதுதான் அவருக்கு ஒய்ஃப்னா, அப்போ நான் என்ன நான் என்னென்ன அவருக்கு ஒய்ஃப் இல்லையா, அப்போ அதுக்கும் எனக்கும் போட்டியா, அதுதான் ஜெயிக்குதா, இந்த தோல்வி என்னால் ஏற்றுக்க முடியாது. இன்னொரு விஷயம் பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு அவரை மூஞ்ச நான் பார்க்க பார்க்க எனக்கு செம்ம கோவம் வருது, எனக்கு வயிறு பற்றிக்கிட்டு எரியுது, அவரை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு வயிறு எரியுது, அப்படி எரிய எரிய நான் கூட இருக்கிறது வந்து எனக்கும் நல்லதில்லை அவருக்கும் நல்லதில்லை.
இல்ல, ஒரு சொசைட்டியை ஹாப்பியா வச்சுக்கிறதுன்ற ஒரு பொறுப்புக்கும் ஒரு கலைஞனுக்கு இருக்குல்ல.
அந்த கலைஞனுக்கு அப்போ திருமணமே செய்துக்க கூடாது சார். நான் சொசைட்டிக்காக நான் வந்து கோயிலுக்கு நேர்ந்து விட்டா மாதிரி கலைக்கு நேர்ந்து விட்டால் பரவாயில்ல. அவர் திருமணம் செய்துக்கிறாருன்னா அப்போ ஒரு திருமண ஒப்பந்தம் தானே, அது ஒரு பந்தத்துக்குள்ளே தானே வராரு. அப்போ இஸ்லாம்ன்ற மதம் வந்து பெண்களுக்கு நிறைய உரிமைகள் தருது. அந்த மதம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண் வந்து சந்தோஷமாக இல்லை அப்படின்னா, பெண் கண்ணீர் விட்டானா கடவுளோட அந்த சிம்மாசனமே ஆடிடும், பெண் அழவே கூடாது, அந்த பெண்ணை சந்தோஷமாக வைக்கிறது கணவனோட கடமை. நாலு மனைவி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்கிற அதே மதம் தான் சொல்லுது, எல்லா மனைவியும் சந்தோஷமாக வச்சுக்கணும், சமமாக சந்தோஷமாக வச்சுக்கணும், எந்த பெண்ணும் கண் கலங்கக்கூடாதுன்னு அந்த மதம் சொல்லுது. இஸ்லாத்தில் மட்டும்தான், கிறிஸ்டியானிட்டிலேயோ இல்லை ஹிந்துயிசம்லேயோ டிவோர்ஸுக்கு உரிமையே கிடையாது. ஒரு பெண் போய் எனக்கு இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லை, இந்த பெண் இந்த திருமணத்தில் நான் மகிழ்ச்சியாகவே இல்லைன்னு ஒரு பெண் போய் எங்கேயுமே சபையில் சொல்ல முடியாது. ஆனால் இஸ்லாத்தில் பிகினிங்லேருந்து ஒரு பெண் போய் ஜமாத்தில் சொல்லலாம், நான் சந்தோஷமாக இல்லை, இவர் என்னை நல்லாவே வச்சுக்கல, எனக்கு இதுலேருந்து திறந்து விடுங்க, இந்த கூட்டை விட்டு நான் வெளில வரேன், எனக்கு குலா கொடுங்கன்னு கேட்கறதுக்கு எப்போவுமே பெண்களுக்கு உரிமை இருந்திருக்கு. அது ரொம்ப ப்ரோ ஃபீமேல் ரிலீஜன் அது. அப்போது ஒரு இஸ்லாமிய பெண் வந்து எனக்கு மரியாதை இல்லை, என்னை கவனிக்கலை, என்னை கண்டுக்கலை, நான் சந்தோஷமாகவே இல்லைன்னு சொன்னால் எப்போ கேட்டாலும் அந்த பெண்ணுக்கு அவங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இந்த பர்டிகுலர் குடும்பத்தை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் பொதுவாக இஸ்லாத்தில் இருக்கிற இன்னொரு சிறப்பு அம்சம் என்னென்னா, எந்த வயசுலையும் அந்த பெண்களுக்கு மறுமணம் நடப்பதற்கு அந்த மதம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மதம் அதுக்கான வழிவகை செய்து. மற்ற மதங்களில் வந்து பெண்கள் திருமணம் மறுமணம் செய்துக்கிறதுன்றது வந்து அண்மை காலத்தில் ஏற்பட்ட டெவலப்மெண்ட். ஆனால் இஸ்லாம் வந்து பிகினிங்லேருந்தே விமன் வந்து ரீமேரேஜ் பண்ணிக்கலாம். பெண்களும் ஒரு கணவர் அப்புறம் இன்னொரு கணவர் அப்படின்னு ரெண்டு மூன்று திருமணங்கள் அவங்களால செய்துக்க முடியுது. அந்த இஸ்லாமிய ஆண்களுக்கும் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை, ஏற்கனவே குழந்தை இருந்துக்கு அவங்க கைம்பெண்ணாக இருக்கிறாங்கன்னா அந்த பெண்ணுக்கு அவங்களால வாழ்க்கை கொடுக்க முடியுது. அது பெரிய தியாகமாலாம் நினச்சி அவங்க பண்ணல, இயல்பாக எங்கள் மதத்தில் அப்படி தாங்க இருக்குது அப்படின்னு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்துலலாம் இஸ்லாம் பெண்களுக்கு நிறைய விதமான சலுகைகள் தருது, அவங்களுக்கு நிறைய அவங்களுக்கு துணை நிற்கிது. அப்போ என் மற்ற மத பெண்களுக்கு இந்த தைரியமும் இந்த சமூக ஏற்பும் வர்றதுக்கு முன்னாடி இஸ்லாமிய பெண்களுக்கு பிறக்கும் போதுலேருந்தே அவங்களுக்கு இருக்கு இல்லையா? அப்போ அவங்க ஏன் விட்டு கொடுக்கணும்?
நான் சந்தோஷமாக இல்லைன்னு அந்த பெண் நினைக்கும் பொழுது பரவாயில்ல, இந்த உலகத்துக்காக, இந்த குழந்தைங்களுக்காக, அந்த ஸ்டேட்டஸுக்காக, அதுக்காக, இதுக்காக நான் ரொம்ப முயற்சி பண்ணி எதுக்காகவும் முடியாது, முதல்ல நான் உயிரோடு இருந்திருக்கிறேன், என் நிம்மதிக்காக நான் கொஞ்ச நாள் வாழ்ந்துக்கிறேன், தனியாக இருந்தாவது என் வாழ்க்கையை நானே பார்த்துக்க முடியும். நீ டெய்லி டெய்லி சங்கடத்தில் எதுக்கு இருக்கணும், டெய்லி டெய்லி சோகத்தில் வருத்தத்தில் மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு தனியாக போய் ஃப்ரீயாக இருக்கலாம். பெண்கள் பெரும்பாலான சமயத்தில் சொல்கிறது என்னென்னா, அவர் முகத்தை பார்க்கலன்னா எனக்கு எதுவும் ஞாபகம் வராது, நான் பாட்டு ஃப்ரீயாக இருந்துருவேன், இந்த கவலையை கூட நான் மறந்துடுவேன். ஆனால் அவர் முகத்தை பார்த்துட்டு எனக்கு கிடைக்கலையே, இது இல்லாமல் நான் ஏங்குறேனே, இது கொடுக்காம இவர் என்னை கஷ்டப்படுத்துகிறாரே, என்கிட்ட கொஞ்சம் நேரம் ஒதுக்கக்கூடாதா அப்படின்னு ஏங்குறது இருக்குல்ல, அந்த ஏக்கம் என்னால் தாங்க முடியாது.
இல்ல அப்ப மீடியால பேசுறாங்கல்ல. இதுக்கு முன்னாடி வந்து இப்ப நான் வந்து குறிப்பிட்ட ஒருத்தர சொல்லல. செலிபிரிட்டீஸ் வந்து கப்புல்ஸ் இன்டர்வியூஸ்லாம் இப்போ வந்து ரொம்ப அ நார்மலா ஆயிடுச்சு. அவங்க ஃபேமிலியோட பேசும்போதெல்லாம் அந்த அன்ப வந்து பரிமாறிக்கிறாங்கல்ல. இப்ப வந்து இப்ப அத்தனையும் பொய்யா கோபால் அப்படிங்கிற மாரி.
இந்த அன்பு மிஷினை ஓட்டுறது பெண்கள் தான் சார்.
ம்.
ஆண்களை நீங்கள் விட்டீங்கன்னா அவங்க போய் ஏதாவது ஒன்று அவங்க தேடலில் போய் தொலைஞ்சு போகிறது தான் ஆண்கள் எல்லாம் விஸ்வாமித்திரர் தான். மனைவி எல்லாம் மேனகை மாதிரி டான்ஸ் ஆடி தான் கூட்டிகிட்டு வர வேண்டியது இருக்குன்னா அப்போ அந்த மனைவிக்கு எவ்வளோ அலுப்பாக இருக்கும். எல்லா பெண்களும் ஒன்றே தான் சொல்கிறாங்க, எனக்கு கூட நேரம் ஒதுக்கணும், நாங்கள் லாங் ட்ரைவ் போகணும், அன்பாக பேசணும், ஃபேமிலி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், பண்டிகையெல்லாம் ஒன்றா இருக்கணும், எல்லாத்தையும் மறந்துட்டு என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் எல்லா மனைவியரும் கேட்குறாங்க. எல்லா கணவரும் அது ஏன் செய்கிறது இல்லைன்னா, அவங்களுக்கு முதல் போதையே முதல் சந்தோஷமே அவங்க வேலை தான்.
ம்.
ஏன்னா ஆண்கள் அவங்களுக்கு பிடிச்ச வேலையை எடுத்து செய்யும்போது அதுதான் அவங்களுக்கு பெரிய மன நிறைவு. பெண்கள் அது பக்கத்துலேயே வர முடியாது. பெண்கள் அந்த அளவுக்கு அவங்களுக்கு சுவாரஸ்யமாகவே இல்லை, வேலை தான் அவங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ பெண்கள் அந்த வேலையோடு போட்டியிடும் போது ஆண் டெஃபினெட்லி வேலையை தான் சூஸ் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு மனசுக்கு அது ரொம்ப பிடிச்சதாக இருக்குது.
ம்.
பெண்ன்றது அவர் என்னைக்கோ ஒரு நாள் யோசிக்கிற ஒரு விஷயம். ஆனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அவங்க எனக்குன்னு ஒரு வீடு, எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு வீட்டுக்காரு, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி அப்படின்னு பெண்கள் சின்ன வயசுலேருந்து கனவு கண்டுக்கிட்டே இருக்கிறனால ரொமான்ஸ் நீட் வந்து பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்.
அது ஆண்களால் நிறைவு செய்ய முடியலன்னா அவங்க ரொம்ப கடுப்பாயிடுறாங்க.
இப்போ ரொமான்டிக்கா இருந்தாலும் அது சிக்கல்ல போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு ஆண் வந்து அ இப்ப அவரு வந்து விளையாட்டுத்தனமா இருந்தா கூட ஒரு பிளே பாய்ன்னு ஒரு ஒரு முத்திரை வருது சில ஆண்களுக்கு இல்லையா?
ரொமான்டிக் ம்
அப்ப ஆண்களுக்கு அப் அப்படியும் சிக்கல் இருக்கு.
இல்லை இல்லை ப்ளே பாய்னா நிறைய பெண்களோட விளையாண்டா தான் ப்ளே பாய்.
ம்.
அதே பெண்ணோட விளையாடிட்டே இருக்காரு, அந்த பொண்ணை தமாஷா பேசி விளையாட்டு காமிச்சு அந்த பொண்ணை சந்தோஷமாக வச்சுருக்காரு. அந்த பொண்ணு எப்போவுமே ஆ என் ஹஸ்பண்ட் என்னை நல்லா கவனிப்பார், என்னை பார்க்காம அவர் வேலைக்கே போக மாட்டார், முதல்ல வந்தோன்னா நான் எப்படி இருக்கேன்னு தான் கேட்பாருன்னு சொல்கிற பெண் தொடர்ந்து சந்தோஷமாக தான் இருப்பாங்க. அவங்க கம்ப்ளைண்டே பண்ண மாட்டாங்க. அவருக்கு நான் இல்லைன்னா வேலையே ஓடாதுங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஆண்கள் கணவனாக கிடைத்த பெண்கள் எந்த கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறதில்ல. நிறைய டைம்ஸில் இதுக்கு நேர் மாறாக என்ன ஆகும்னா, அவர் வேலைக்கு போகலனாலும் பரவாயில்ல, என்கிட்ட அன்பாக இருக்காருல்ல, எப்போவுமே எனக்காக ஹெல்ப் பண்ணுவார், எனக்கு ஒன்றுன்னா அவர் தாங்க மாட்டார், ஆனால் நான் தான் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிற பெண்கள் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் சம்பாதித்து தருவது கூட ஆணோட கடமையாக அவங்க நினைக்கல. தன்னை சந் சந்தோஷமாக வச்சுக்கிறது ஒரு ஆணோட கடமைன்னு நினைக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க ஆரோக்கியமானதுன்னா ஆரோக்கியமானது இல்லை.
ஒருத்தர் வந்து மொத்தமாக ஒரு சுயத்தையே இழந்து ஒரு பெண்கிட்ட வந்து அப்படியே அந்த பொண்ணை சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் வாழ்நாள் குறிக்கோள்னு அவர் இருக்காருன்னா அது அவருக்கு நல்லது இல்லைல்ல. அவரும் வேலை வெட்டியெல்லாம் பார்க்கணும், அவரும் தன்னை தானே பராமரிக்கணும், அவரும் தன் மேலே கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிக்கணும், அவரும் ஒரு ஆளாகி காட்டணும்ல. அப்போ சம்டைம்ஸ் பெண்கள் கிட்ட இருக்கிற ஒரு டாக்ஸிக் ஃபெமினிட்டி என்னென்னா, ஒரு ஆணை வந்து தனக்கான ஒரு பொம்மையாக வச்சுக்கிறது. அது ஒரு கடலிங் டாய் மாதிரி. நான் கூப்பிட்டா அது வரும், நான் பேசணுன்னா அது பேசும், நான் கொஞ்சணுன்னா அது கொஞ்சம், வெளில கூட்டிகிட்டு போகணுன்னா வெளில கூட்டிகிட்டு போகணும். இவங்க ஆசைப்படுறதெல்லாம் ஜீபூம்போ மாதிரி செய்கிறதுக்கு ஆண்கள் ஒன்றும் அலாவுதீன் விளக்கு இல்லைல்ல. அந்த மாதிரி பெண்கள் தேவையில்லாமல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்கிறதும் ஒரு ஆரோக்கியமற்ற போக்கு தான். அதை தான் நம்ம டாக்ஸிக் ஃபெமினிட்டின்னு சொல்கிறோம். அப்படியும் இருக்க வேண்டியதில்லை. ஒரு ஹெல்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பாக அது இருக்கணும்னா அந்த கொடுக்கல் வாங்கல் சரிசமமாக இருந்ததுன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி சந்தோஷம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி சோகமாக இருக்கும். நான் எல்லாம் இழக்கிறேன், நான் எல்லாம் கொடுக்குறேன், அந்த மனுஷனை திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றாருன்னா அந்த பெண்களால் அந்த டாக்ஸிசிட்டியை, அந்த நெக்லெக்டை, அந்த புறக்கணிப்பை, அந்த பாராமுகத்தை, நான் முக்கியம் இல்லையா, எனக்கு மரியாதை இல்லையா, நான் ஒரு பொம்பளை இல்லையான்னு அந்த கோவத்தை பெண்களால் தாங்கவே முடியறதில்லை.
இப்போ விவாகரத்துன்றது வந்து இப்போ அது சமூக மாற்றத்திற்கான ஒரு விஷயம் நினைக்கிறீங்களா?
போக போக விவாகரத்து அதிகமாகத்தான் ஆகும். ஏன்னா பெண்களால் சுயமாக இந்த நாட்டில் வாழ முடியுது, முன்ன வாழ முடியாது. இன்றைக்கி ஒரு பெண் வந்து விவாகரத்து பண்ணிட்டா யாரும் வந்து ஏம்மா விவாகரத்து பண்ணுறேன்னு சொல்கிறதில்ல.
ம்.
உங்கள் வக்கீல் யார், நம்பர் கொடுங்கன்னு கேட்குறாங்க. வயதான காலத்தில் ஹஸ்பண்ட் ரிட்டையர் ஆன பிறகு கூட விவாகரத்து பண்ணுற பெண்கள் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்கள் சமுதாயத்தை பார்த்து பயப்படுறதில்ல. ஏன்னா அக்செப்டன்ஸ் வந்துடுச்சு. அப்போ இனிமே திருமணங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு உடையும். அது உடையக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து இருக்கணும்னா ஆண்கள் முன்னாடியே இதை புரிஞ்சுக்கிட்டு இதில் ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, அவங்களுக்குன்னு சில ரிலேஷன்ஷிப் நீட்ஸ் இருக்குது, அவளுக்கு சில எமோஷ்னல் நீட்ஸ் இருக்குது. அந்த பேக்கேஜோடு வர்றதுனால தான் அவள் பெண். அந்த இமோஷ்னல் நீடை நான் ஃபுல்ஃபில் பண்ணலன்னா அவள் நான் இல்லாமல் தனியாக இருந்துப்பா. சுயமாக இருக்கிற பெண்கள் வந்து தன்னை ஒரு ஆண் மாதிரியே நினச்சிக்க முடியும். இந்த உலகம் அதை அலோவ் பண்ணதில்ல. அவங்க ஃபோன் பண்ணாலும் புக்கிங் ஆகும், அவங்க ஃபோன் பண்ணாலும் ஆர்டர் வீட்டுக்கு வரும். அப்போ முன்ன ஆண்கள் எதுக்கு இருப்பாங்க? வண்டி ஓட்டுறதுக்கு, லாங் டிரைவ் கூட்டிகிட்டு போகிறதுக்கு, இல்லை வெளியில் கூட்டிகிட்டு போய் பொருள் வாங்கி தரத்துக்கு எல்லாம் ஆண்கள் செய்வாங்க. இப்போ ஆன் பண்ணால் எல்லாம் இப்போ ஃபோனே கொண்டாந்து கொடுத்துருது, எது வேணாலும் வாங்கிக்கலாம், காசு இருந்தால் போதுன்றப்போ அப்போ ஆணோட தேவை என்ன? இந்த பெண்ணே வேலைக்கு போகலாம், இல்லை டிவோர்ஸ் ஆகிட்டு பெரிய அலிமணி கிடச்சா அந்த பொண்ணு மகாராணி மாதிரி வாழலாம். அவங்க வேலைக்கு ஆள் வச்சா என்ன வேணாலும் வண்டி ஓட்டுறதுக்கு, லாங் டிரைவ் ஓட்டுறதுக்கு எதுக்கு வேணாலும் ஆள் இருப்பாங்க. அவங்க எதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கன்னா அன்பு செய்வதற்கு, காதல் செய்வதற்கு, பேசுவதற்கு, இணக்கமான ஒரு உரை உரையாடல் வச்சுக்கிறது, அதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்கல்ல. அதுக்கு நீங்கள் காசு கொடுத்து ஆளை வேலைக்கு வைக்க முடியாது. அப்போ அந்த உறவுன்றதோட மகத்துவமே அதுதான். பர்ஸ்னலான ஒரு ரொம்ப க்ளோஸ் இன்டிமேட் ரிலேஷன்ஷிப். ஆணோட வேலை யாரும் செய்ய முடியாத இணையற்ற வேலைன்றது அதுதான். அந்த வேலையை வந்து ஆண் ஆசையாக செய்கிறதுக்கு பழகினால்தான் இனிமேல் திருமணங்கள் நிலைக்கும்.